சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உனக்கு நான் தான் யமனா இருக்கணும். எனக்கு முன்னால உன்னை கொல்றதுக்கு அந்த யமனை கூட விட மாட்டேன். போ போ போடி.
போடி, என்னடி பாக்குற?
அங்க பாரு. உனக்கு நான் தான் யமனா இருக்கணும். எனக்கு முன்னால உன்னை கொல்றதுக்கு அந்த யமனை கூட விட மாட்டேன்.
அண்ணா அண்ணன் அந்த ஆட்டம் ஆடினியே, இப்ப என்ன ஆச்சு? எதுக்கும் ஒரு அளவு வேணும். என்னடா எட்டு நினைவா வந்து ஒட்டிக்கிறானேன்னு உனக்கு அறிவில்ல?
ஏய், உனக்கு தான் ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்றையாவது கேட்க வேண்டியதானே. உனக்கு அகம்பாவம் ரொம்ப ஜாஸ்தி, அதான் யார் சொன்ன பேச்சும் கேட்கல. பங்காளி உறவாடி கெடுப்பான்னு அன்னைக்கே சொன்னேன், இப்ப சரியா போச்சுல?
அவரு மழையில நனைஞ்சு மருந்து வாங்கிட்டு வராரா, இந்த அம்மா துண்டு எடுத்து தொடச்சு விடுறாங்களா? உன் மூக்க அவன் உடைச்சிட்டானே, இப்ப எங்க கொண்டு போய் வச்சுப்ப உன் மூஞ்சிய?
இது பார், நானே நொந்து போயிருக்கேன். என்ன மேல மேல நோகடிக்காத.
ஏய், அவ சொல்றதுல என்னடி தப்பு இருக்கு? நான் உன்னை இங்க வரவேணான்னு சொன்னேன், என் பேச்ச கேட்டியா நீ? வந்தவ நாம உண்டு நம்ம குடும்பம் உண்டுன்னு சும்மா இருந்தியா? ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறேன்னு கிளம்புனதுல நம்ம வீடு ரெண்டானதான் மிச்சம். ஏண்டி உன்னை துண்டு துண்டு ஆக்கணுன்றதுக்காக துடிச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்க. உன்னை ஒரு பைசாக்கு அவனுங்க மதிக்கிறானுங்களா? நீ இன்னமும் அவனை திருத்திட்டேன்னு நினைச்சிட்டு இருக்க. அது திருந்துற மூஞ்சாடி. அவன் தப்புக்கே பிறந்தவன், தப்பானவன்.
அவனை என்ன குறை சொல்ற நீ? அவன் பிளான்ல என்னவோ அவன் கரெக்டா இருக்கான், அதுதான் இவளுக்கு புரியல.
நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன். இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செய்வான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுக்கு நான் லாரியில மோதினப்பவே என்னை காப்பாத்தாம விட்டுருக்கலாம்.
அதான் சொல்லிட்டானே, நீ தானா சாகக்கூடாது, என் கையால தான் சாகணும்னு. தரி, இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தை நான் உலகத்துல எங்கேயுமே பார்த்தது கிடையாது. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, பாசம் சென்டிமெண்ட்னு இப்படி அலைஞ்சிட்டு இருக்கியே நீ எல்லாம் ஒரு காலத்துல என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமா இருக்க. வேலை மெனுக்கிட்டு போய் கொலகாரன் குடும்பத்தை போய் சேரணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் நடக்கிற காரியமா?
எப்போ நான் சொன்ன கடமைகளை நிறைவேற்றியோ அப்பவே உன் கண் முன்னாடி நான் வருவேன். நீ நிறைவேற்றுவ, சாதிச்சு காமிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
பாசத்துல கொஞ்சம் தடுமாறிட்டேன். ஏன்னா எனக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துட்டாரு. இதுக்கு அவரையே பதில் சொல்ல வைக்கிறேன்.
ஏ, உனக்கு எவ்வளவு பட்டாலும் புத்தி வர மாட்டேங்குதே. உங்க அண்ணனை எதிர்த்து போராடுறதுனால எங்க அண்ணன் வாழ்க்கை பாதிக்கப்படுது. அத பத்தி நீ என்னைக்கா யோசிச்சிருக்கியா?
உங்க அண்ணனுங்க அந்த ஆக்சிடென்ட் பண்ணானுங்களோ இல்லையோ, அன்னைக்கு போலீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப அவனுங்க தான் பண்ணானுங்கன்னு உள்ள தள்ளுறதை விட்டு பாசம் அது இதுன்னு பேசிட்டு இருக்க. நான் சொல்றதை அப்பயே கேட்டிருந்தீங்கன்னா இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
அவங்க உன்னை அழிக்கிறதுக்கு முன்னாடி நீ அவங்கள அழிச்சிருக்கணும். இப்ப உனக்கும் எனக்கும் பிரச்சனைன்னு வச்சுக்கோ. அடடா, காஞ்சனா நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாலே அண்ணியாச்சேன்னு நான் யோசிக்க மாட்டேன். நீ முந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்னை அழிச்சிடுவேன். அதுதான் வாழ்க்கை. எப்பவுமே வலிமை உள்ளவங்க தான் வாழ முடியும். பாசம் சென்டிமெண்ட்னு அது இதுன்னு பார்த்தா லைஃபே சின்ன பின்னமாயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் பாசங்கிறது உலகத்திலே மிகப்பெரிய முட்டாள்தனம்.
இதுக்கப்புறமும் நீ திருந்தலன்னு வச்சுக்கோ, உன்னோட வாழ்க்கையே டோட்டல் வேஸ்ட்.
ஐயோ மணி, மணி, இங்க வாங்கல, சீக்கிரம் வாங்கல. இங்க பாத்தீங்களா,
காஞ்சனா நடக்கிறடி, நடந்து காட்டு, நடந்து காட்டு, நான் பாக்குறேன்.
ஒரு கிரட்சிலேயே நல்லா நடக்க முடியுது பாத்தீங்களா? பாருங்க,
நட நட, நான் பாக்குறேன் பாக்குறேன் பாரு.
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
சந்தோஷமா இருக்கு காஞ்சனா நீ நடக்கிறத பாக்குறதுக்கு. ஐயோ சீ, என்னடி என்னால ஒண்ணு இல்ல.
எல்லாம் உங்களால தானே.
இனி என்ன தோள்ல கை வச்சுண்டு கையை விட்டுட்டு நட. இப்பதான் நடக்க முடியறதோன்னு நோக்கு.
பாக்குறீங்களா?
வா வா வா.
அப்படி எப்படி அப்படி.
ஐயோ, நீ சீக்கிரம் குணமாகணும்னு நான் வேண்டாத தெய்வம் இல்லடி. அந்த தெய்வம் என் வேண்டுதலை நிறைவேற்றிடுத்து. இப்போ உன்னை பாக்குறச்சு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அந்த தெய்வம் தான் உங்க உருவத்துல வந்து என்னை காப்பாத்திருக்க மன்னி. நீங்க இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு நடந்திருக்க மாட்டேன்.
என்ன பெத்த தாய் மாதிரி என்னை உட்கார வச்சு குளிப்பாட்டி ட்ரெஸ் மாத்தி எனக்கு சாப்பாடு கொடுத்து என் காலை தூக்கி உங்க மடியில வச்சு மருந்து போட்டு எனக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க மன்னி. யாருக்கு மனசு வரும்? யாராலையும் இது முடியாது மன்னி. எந்த ஜென்மம் இல்ல, நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் என் மன்னி, நீங்க தான் என் மன்னியா வரணும்.
சமத்துக்குட்டி ஒழுங்கா பாடத்தை கவனிக்கணும். கிளாஸ்ல அங்கே இங்கே வேடிக்கை பார்க்க கூடாது.
சரிங்க ஆண்டி.
டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுண்டியா?
ம், வச்சிட்டேங்க ஆண்டி.
என்ன? ஆமா, நீயும் ஓடி கீடி அங்கே எங்கேன்னு விழுந்து வாரிண்டு வராத.
ம்
எங்கடி புறப்பட்ட?
ஆஃபீஸ் போயிட்டு வரேன் மன்னி.
ஆஃபீஸ்க்கா?
ம்,
என்னடி இன்னும் சரியாகல, அதுக்குள்ள ஆஃபீஸ் புறப்பட்ட?
இன்னும் எங்க சரியாகல, அதான் நல்லா ஆயிடுச்சே. ப்ளீஸ், இங்க உட்காந்துட்டு இருக்க முடியல, ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருக்கு.
அதுக்காக இவ்வளோ சீக்கிரம் புறப்பட்ட?
அது ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போறேன்.
இதை பார், ஆஃபீஸ்க்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே எங்கேன்னு வீணா அலைஞ்சிட்டு இருக்கக்கூடாது. நடந்ததை நினைச்சா இப்போ கூட நேக்கு கொலையே நடுங்கிறது.
நான் எதுக்கு அங்க இங்க போக போறேன்? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, முடிச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வர போறேன்.
இதை பார், அம்மா வீடு, அக்கா வீடு, அண்ணன் வீடு, இந்த வீடுன்னு அந்த கடங்கார வீடெல்லாம் சுத்தின்னு இருக்காது. நீ தான் அவளை கூட பிறந்தவாளை நினைச்சிட்டு இருக்க. அவ இன்னும் உன்னை விரோதியை தான் நினைச்சிட்டு இருக்கா.
அவங்கள மாத்த முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு மன்னி. அது எப்போ என்னால முடியாதுன்னு எனக்கு தோணுதோ அப்ப நான் தோல்வியை ஒத்துக்கிட்டு கையை தூக்கிடுறேன்.
வேண்டாமா, இப்போ கை தூக்கிடாத, கிரச்சு கீழே விழுந்துட போறது. சரி, ஆஃபீஸ்லேருந்து வண்டி வந்துருத்தா? வந்துருத்தாடி.
என்னோட பர்சனல் வேலைக்கு நான் ஆஃபீஸ் வண்டியை யூஸ் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா? நான் ஒரு ஆட்டோவை பிடிச்சி இறங்கி என்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு போயிடுறேன்.
சரி, நான் போய் ஆட்டோ அழைச்சின்னு வரேன்.
வேண்டாம், நான் போய் பிடிச்சிக்கிறேன்.
பரவாயில்ல, நான் போய் அழைச்சின்னு வரேன். ஏண்டி எல்லாம் ரெடியா இருக்கோன்னு?
ம்
ஆமா, இவளுக்கு கிளம்புற நேரத்துல தான் எல்லாம் வரும். போ, நான் வண்டி அழைச்சின்னு வரத்துக்குள்ள வந்துரு. வரேன்.
ம்
காஞ்சனா, நீ நான் சொல்லியும் கேட்கல, எங்க அண்ணன் சொல்லியும் கேட்கல, யார் சொல்லியும் கேட்க மாட்டேன். ஏன்னா உனக்கு தாங்குற அகம்பாவம் இருக்கு. அது இருக்கிற வரைக்கும் இப்படி ஆக்சிடென்ட் மேல ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
இங்க பாரு கவிதா, என் சொந்த விஷயத்துல யார் தலையிட்டாலும் அது எனக்கு பிடிக்காது. அது என் புருஷனா இருந்தாலும் சரி. இதை உனக்கு ஒரு எச்சரிக்கையா சொல்றேன்.
இதுவும் என் சொந்த விஷயம்தான். அதனால இதுல தலையிட எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
என்ன சொல்ற?
கண்ட நாய்ங்களால எங்க அண்ணன் அவமானப்படுறதை என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், இந்த விளையாட்டை இதோட நிறுத்திக்கோன்னு சொல்லி.
இதை பார், அனாவசியமா வார்த்தைங்களெல்லாம் விடாத. உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் பேச தெரியும்.
ஆனா நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். அப்படி பேசிட்டா உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். உனக்கு கடைசியா ஒன்னு வார்ன் பண்றேன். அனாவசியமா மத்தவங்க மேல எல்லாம் குறை சொல்றதை விட்டுட்டு உன் மனசுக்குள்ள வழிஞ்சிட்டு இருக்கு பாரு அசிங்கம், அதை முதல்ல துடைக்கிறதுக்கு வழிய பாரு. நீ ஒண்ணு ஏன் புருஷனுக்காக வக்காலத்துல வாங்கிட்டு வர வேண்டாம், உன் புருஷனுக்காக பரிதாபப்படு. அதான் உனக்கும் நல்லது, உன் புருஷனுக்கும் நல்லது.
காஞ்சனா, ஆட்டோ ரெடியா இருக்கு, கிளம்பு. சுவாதி கிளம்பு, அம்மாவோட போய் இறங்கிக்கலாம்.
ம், சரிங்க ஆண்டி.
சூட்கேஸ் என்கிட்ட கூட, நான் எடுத்துன்னு வரேன்.
நீங்கள் சொன்ன அடையாளங்களை வச்சு அனிமேட் பண்ணதில் எங்களுக்கு ஒரு ஃபிகர் கிடச்சிருக்கு. அதோட பிரிண்ட் அவுட் தரேன். நீங்கள் பார்த்த அந்த லாரி டிரைவரோட முகமும் இந்த முகமும் ஒத்து போதான்னு பார்த்து சொல்லுங்கள்.
Sure sir.
அந்த பிரிண்ட் அவுட் எடுங்க. நீங்கள் சொன்ன ஆள் இவன் தானா பாருங்க.
சார், இந்த ஆள் தான் சார், இந்த ஆள் தான்.
Sure, good. Nelson, go ahead.
Yes sir. Okay sir.
நீங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட் சார்பாக உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயோ, நான் என்ன சார் செஞ்சேன்? எனக்கு தெரிஞ்ச தகவலை சொன்னேன், அவ்வளோதான்.
நோனோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண விஷயம் இல்லை. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு தெரியும்.
Thank you sir.
I must thank you.
எங்கடா ரிவால்வர் ரீட்டாவிங்கான? ஒருத்தரையுமே காண. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? அதுவும் இல்லையே. ஆட இங்க உட்காந்துருந்த அனுமதிங்கான சாமிநாதனிங்கான, ஆட நம்ம ரீனாவிங்கான, எல்லாம் எங்க போனானுங்க? யோ எங்கே ஆபீஸ்ல ஒருத்தரிங்கான எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டானுங்களா?
அது இல்லை சார்.
அதானே கேட்டேன், இவனுக்கு அங்க தைரியம் வரப்போகுது. ஆனா நீ மட்டும் வந்து உட்காந்துருக்க. ஜெட்லைன் கொரியருக்கு ஒரே ஒரு ஊழியர் மட்டும் வருகை அப்படின்னு பேப்பர்ல வரும்னு பாத்தியா? கருங்காலி வருகைன்னு வேணா வரும்.
சார் நான் என்ன சொல்ல, பெண்டா என்ன சார் சொல்கிறீங்க?
ஆடா அதை விடு. ஆமா பெண்டு வந்தாளா? அதான் பெண்டு பெண்டு. அதாயா கால் உடஞ்ச கோழி மாதிரி குச்சி ஒன்ன வச்சுட்டு டொங்கு டொங்குன்னு வருவாளே, அவள் வருவாளே, உடஞ்சு போன காலை ஒட்ட வச்சுட்டு வருவாளே.
யார் சார்?
ஆட போயா, இது கூட தெரியாம நீ என்னத்தை சம்பாரிச்சு என்னத்தை குடும்பத்தை காப்பாத்தி என்னத்தை முன்னேறி என்னத்தை என்ன?
அங்கே அங்கே பாருங்க.
என்ன சிவராமன், ஆஃபீஸ்ல யாரையும் காணோம், என்னாச்சு?
கொஞ்சம் நகருங்க சார். அது வந்து மேடம், டிஜிஎம் வந்திருக்காரு.
என்ன சொல்லுங்க? எப்போ?
ஆஃப் அன் ஹவர் ஆகுது. கான்ஃபரன்ஸ் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன கண்ணன் இதெல்லாம் சொல்றது இல்லையா?
சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு தான் சொல்ல வேணாம்னு சொன்னார் மேடம்.
யார் சொன்னா?
டிஜிஎம் சார் எல்லாரையும் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வர சொல்லியிருக்கார் மேடம். லேட்டாக வரவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண தான் ஹெட் கிளார்க்கு இங்கேயே இருக்கார் மேடம்.
ஓ அப்படியா?
ராஜா சாருக்கு சொல்லிட்டீங்களா?
அது வந்து மேடம்,
அப்புறம் எங்க நின்றுட்டு இருக்காரு? வாங்க சார்.
நான் வர்றேன், நீ போ. யோ பெண்டாருன்னு கேட்டிய, இங்க வாரு. தேஞ்சு போன லாரி டயர் பஞ்சரான மாதிரி டொங்கு டொங்குன்னு போறான். 16 வயதுல படம் பாத்தியா? அதுல சப்பானி இப்படித்தான் சப்பு சப்புன்னு வாத்து மாதிரி போவான்.
கொஞ்சம் சும்மா இருங்க சார்.
யோ அவ வந்தானே அவர் வந்தார் இவர் வந்தார் வாய்களி பேசுறீல்ல, நான் வந்தோன்னே டிஜிஎம் வந்தாருன்னு சொன்னியா?
என்னை எங்கே சார் பேச விட்டீங்க? நீங்களே தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் வரீங்களா?
எங்க நாடா அங்க என்னதான் கூத்து நடக்குதுன்னு பாப்போம்.
அங்கே தான் சார்.
வணக்கம் சார்.
உட்காருங்க.
சார் என்ன இதெல்லாம்?
முதல்ல உட்காருங்க.
Thank you sir.
நீங்களும் உட்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாமெல்லாம் இங்கே எதுக்கு கூடியிருக்கோம்னா நம்ம பிரான்ச் மேனேஜர் காஞ்சனாவை பாராட்ட தான். இது சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேன்னு தான் இந்த விஷயத்தை நான் இவங்க கிட்ட சொல்லலை. இனி இவங்க சாதாரண பெண் இல்லை, சாதனை பெண். இவங்களால தான் இந்த ஜெட்லைன் கம்பெனி கம்பீரமாக தலை நிமிர்ந்து நிற்குது. அதுக்கு ரெண்டு காரணம். இந்தியாவில் இருக்க எல்லா பிரான்ச்சஸையும் விட இவங்க மேனேஜராக இருக்கிற இந்த பிரான்ச்சில் தான் டர்ன் ஓவர் அதிகமாக காமிச்சிருக்காங்க. அது இவங்க நம்ம கம்பெனிக்கு செஞ்ச சாதனை. இன்னொன்று, நாட்டுக்காக, குறிப்பாக நாட்டு மக்களுக்காக நம்ம தமிழ்நாட்டில் மணல் கடத்துகிற மாஃபியா கும்பலை பிடிக்கிறதுக்கு அவங்களோட முக்கியமான தடயங்களை போலீஸுக்கு சொல்லி ரொம்ப உதவியாக இருந்திருக்காங்க. அதுக்காக இந்த ஆண்டு தமிழ்நாட்டின் சிறந்த பெண்மணியாக நம்ம மேடத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அவார்டை இவங்க நம்ம சிஎம் கையாலேயே வாங்க போகிறாங்க. இப்படிப்பட்ட துணிச்சலான பெண்மணி நம்ம கூட இருக்கிறது நமக்கெல்லாம் பெருமையான விஷயம். இவங்களை பாராட்டுறதுக்காகவே ஜெட்லைன் சார்பாக நான் இங்கே வந்திருக்கேன். வாழ்த்துக்கள் காஞ்சனா.
உங்க பாராட்டுக்கும் பெருந்தன்மைக்கும் ரொம்ப நன்றி. இது நான் மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, இதுல மிஸ்டர் ராஜாக்கும் சம்மந்தம் இருக்கு.
நம்ம கம்பெனியோட டேர்ன் ஓவர் அதிகமாகிறதுக்கும் சரி, மாஃபியா கும்பலை அடையாளம் காட்டுறதுக்கும் சரி, எனக்கு உறுதுணையா இருந்து எல்லா வித உதவிகளும் செஞ்சவர் மிஸ்டர் ராஜா. அவரோட உதவி இல்லைன்னா நிச்சயமா என்னால் இந்த சாதனையை செஞ்சிருக்க முடியாது. ஒரு சாதாரண பெண்ணா இருந்த என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்களே சாதனை பெண், அந்த அளவுக்கு என்னை உயர்த்தினதுக்கு காரணமே மிஸ்டர் ராஜா தான்.
Is it? Well done mister Raja. கை கொடுங்க, முன்னாடி வாங்க. அடுத்தவங்க உழைப்பை திருடி பயனடைகிறவங்களும் அடுத்தவங்க அறிவால் உயர்றவங்களும் இருக்கிற இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைச்ச புகழையும் பாராட்டையும் அடுத்தவங்களோட பங்கு போடுற உங்கள் உயர்ந்த மனசு நினச்சி நான் ரொம்ப பாராட்டுறேன். கங்க்ராச்சுலேஷன், கங்க்ராச்சுலேஷன்மா.
Thank you sir.
நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நீங்களும் போகலாம், நான் வரேன்.
வாங்க சார். நீங்க என்னை எவ்வளவுதான் வெறுத்து ஒதுக்குனாலும் நான் உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
உனக்கு எனக்கு ஒத்து வராதுங்கிற விஷயம் இந்த ஆபீஸ்ல எல்லாத்துக்கும் தெரியும். உன்னை ஹீரோயினாவும் என்ன வில்லனாவும் நினைச்சிட்டு இருக்க இவங்க மத்தியில என்ன உயர்வா பேசுனேன். அவங்கெல்லாம் ஆஹா இந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு உயர்வான மனசுன்னு பாராட்டுவாங்க. உன் இமேஜ் ஏறுன்னு நினைச்ச, அதை வச்சே உன்னை கீழே இறக்கறண்டி.
நான் உங்களை என் லெவலுக்கு உயர்த்த பாக்குறேன், நீங்க உங்க லெவலுக்கு என்ன இறக்கணும்னு நினைக்கிறீங்க. எப்ப மேல வர போறீங்க?
உன்னை மேல அனுப்புன பிறகு.
நான் நிரந்தரமானவள், எனக்கு அழிவில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை.